அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல வில்லி பாரதம் குறித்த செய்திகளின் முதல் பகுதியை இணைய பக்கங்கள் வாயிலாக காணலாம். பாரதம் என்னும் சொல்லுக்கு பரதனது வம்சத்தவரை பற்றிய நூல் என்று பொருள். இந்த பரதன் சந்திர வம்சத்தில் துஷ்யந்த மகாராஜனுக்கு சகுந்தலையினிடத்தே தோன்றி புகழ்பெற்ற குரவர் வில்லி அரசன் பரத வம்சத்தை சேர்ந்த பாண்டவர், துரியோதனன் ஆகியோரை பற்றியும் அவர்களை சார்ந்தவர்களை பற்றியும் உணர்த்தும் நூல் பாரதம் எனப்பட்டது. 4 வேதங்களுக்கு சமமாக 5ஆம் வேதம் என இந்நூல் போற்றப்பட்டது. அனைவராலும் வழிபடத்தக்க மேம்பாட்டை உடையதாய் இருத்தலால் இந்த இதிகாசம் மகா என்னும் அடைமொழி கொடுக்கப்பட்டு மகாபாரதம் எனவும் வழங்கப்படுகிறது. அப்ப இந்த பாரதம் அப்படிங்கிறது பரதனது வம்சத்தை பத்தி பேசுது. இந்த பரதன் யார்? சந்திர வம்சத்தில் தோன்றியவன். துஷ்யந்தனுக்கும் சகுந்தலைக்கும் பிறந்த புகழ்பெற்ற குரவர் வில்லி அரசன் அப்படிங்கிறாங்க அவனை. பரத வம்சத்தை சேர்ந்தவர்கள் தான் பாண்டவர்களும் துரியோதனர்களும். அவர்களது வரலாறை பற்றி பேசுறதுனால இதை வந்து ஏற்கனவே 4 வேதங்கள் தமிழ்ல இருக்கு, ரிக், யஜுர், சாம, அதர்வனம். அந்த 4 வேதங்களுக்கு இணையாக 5ஆம் வேதமாக மகாபாரதத்தை வைத்து போற்றக்கூடிய அளவுக்கு பெருமை மிக்க கதை அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து மகா அப்படின்னு சிறப்பு பெயரை கொடுத்து மகாபாரதம் என்று அழைக்கிறார்கள். இந்நூலை முதலில் செய்த வேத வியாச முனிவரால் வைக்கப்பட்ட பாரதம் என்ற பெயரே வழிநூலாகிய இத்தமிழ் நூலுக்கும் பெயராயிற்று. வேத வியாசர் வடமொழியில பாரதம் அப்படிங்கிற பேரை தான் மகாபாரதத்தை எழுதுறார். அதை தமிழ் படுத்துறப்போ வழிநூலாகிய இந்த நூலுக்கும் வில்லிபுத்தூர் ஆழ்வார் பாரதம் அப்படின்னு பெயர் சூட்டுறாரு. எனவே இது வில்லிபுத்தூரார் எழுதுறதுனால வில்லி பாரதம் ஆயிற்று. வில்லி பாரதத்தில் உலூகன் தூது, கிருஷ்ணன் தூது, சஞ்சயன் தூது என்னும் 3 தூது சருக்கங்கள் உள்ளன. முழு பாரதமும் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, தூது சருக்கங்கள் இருக்கு. இவற்றில் உலூகன் தூதும் கிருஷ்ணன் தூதும் பாண்டவர் சார்பாக நூற்றவர் பால், நூற்றவர்ங்கிறவங்க துரியோதனன் கௌரவர்கள் இல்லையா, துரியோதனன் தலைமையிலான கௌரவர்கள், அவர்களுக்காக அனுப்பப்பெற்றவை. சஞ்சயன் தூது திருதராட்டினால் பாண்டவர் பால் விடுக்கப்பட்டது. கிருஷ்ணன் தூது 264 பாடல்களால் விரிவாக பேசப்பட்டுள்ளது. காப்பியத்தின் உயிர் பகுதியாக கிருஷ்ணன் தூது அமைகிறது. முதலில் அண்ணன் தம்பி பூசலாக உருவானது. பிறகு பாண்டவர் கௌரவர் மான பிரச்சனையாக ஆனது. அதன் பிறகு அரசியல் பிரச்சனையாக வளர்ந்தது. இவ்வாறு ஒரே காப்பியத்தின் கருவானது 3 நிலைகளில் நிற்பதால் தான் பாரதம் என்றென்றும் சுவைமிக்க காப்பியமாக விளங்கி வருகிறது. பாரதத்தின் தொடக்கத்தில் கௌரவ பாண்டவரின் முன்னோர் வரலாறையும் இன்றியமையாத மாந்தர்களின் பிறப்பு நிலையினை பற்றியும் விவரித்து பங்காளிகளின் பொறாமையே பாரத போருக்கான வித்தாகிறது என்று கூறப்படுகிறது. மகாபாரத கதை நமக்கு நல்லாவே தெரியும். பகை பங்காளிகள், பங்காளிகள் பகை பங்காளிகள் ஆன கதை.
மண்ணாசை காரணமாக எழுந்த கதை தான் மகாபாரதம் அப்படின்னு நமக்கு தெரியும். பாண்டவர் கமைந்த நாட்டினை கௌரவர் கை கொள்ள நினைக்கும் எண்ணமே அந்த பொறாமை வளர்வதற்கு உரமாக அமைகிறது. தலைவன் துரியோதனன், அஸ்தினாபுரத்தின் அரசன் துரியோதனன். பாண்டவரின் வலிமை மிக்க வீமனை அழிக்க முடிவு செய்தல், அரக்கு மாளிகையில் அனைவரையும் அழிக்க முயலுதல், ராஜசூய யாகத்தின் மூலமாக கண்ணனுக்கு பெருமை சேர்த்து கௌரவர்களை பாண்டவர் பழித்தல், மோதல் இல்லாமல் சூது போரால் நூற்றுவர் வெற்றி கொள்ளல், பாஞ்சாலி துகிலுறுதல், அப்போது கண்ணன் திரௌபதிக்கு உதவுதல், அரசிழந்த பாண்டவர்கள் நிலை என கதை நீண்டு செல்லும் போக்கினை தொடர்ந்து பகையில் அழிவு நேராமல் இருக்க பாண்டவர் விடுத்த தூது செயல்கள் போர் செயலை நோக்கி விரைவுபடுத்தவே உதவுகின்றன. இந்த கதையெல்லாம் ரொம்ப குறைவா சொல்லிட்டு எதை விரிவா பேசுறாங்கன்னா அந்த தூது சர்க்கத்தை தான் ரொம்ப விரிவா பேசுறாங்க. அதனாலதான் அது மட்டும் முக்கியத்துவம் படுது அப்படிங்கிறாங்க. கண்ணன் தூது சென்று ஆற்றிய செயல்கள் கௌரவர்களின் முழு வலிமையை குலைத்தன. இறுதியில் போர் மூண்டு துரியோதனன் வீழ்த்தப்பட்டான். தருமன் அரசனானான். கண்ணன் தூது மேற்கொண்டதும் அப்பணியை எவ்வாறு திறம்பட முடித்தான் என்பதும் இப்பாடப்பகுதியில் விளக்கப் பெறுகின்றன. தமிழில் அதிகமான கலந்து வரும் நூலாக வில்லி பாரதம் காணப்படுகிறது. சுருங்கச் சொல்லல், விளங்க வைத்தல், ஓசையுடைமை, ஆழமுடைத்தாதல் முதலிய நூல் அழகுகள் இந்நூலில் அமைந்துள்ளன. ஏன்னா மகாபாரதத்தை முழுமையா சொல்லல, கதை ஏற்கனவே தெரிந்த கதைங்கிறதுனால அதை சுருக்கமா சொல்லிட்டு அவர் வந்து முதன்மை கொடுத்தது வந்து அந்த தூது சருக்கத்துக்கு தான். ஆழ்வார்களுடைய சொற்களும் பொருள் கருத்துக்களும் சிற்சில இடங்களில் எடுத்தாளப்பட்டுள்ளன. கிபி 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த குறவர் வில்லிபுத்தூரார் இயற்றிய பெருங்காப்பியம் வில்லி பாரதம். வியாசரை முதல் நூலாசிரியராக கொண்ட குறவர் வில்லிபுத்தூரார் தமக்கு முன் வழங்கிய சங்க இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், பாரத வெண்பா, மக்களிடையே வழங்கிய பாரதம், கிளைக்கதைகள், நாட்டுப்பாடல்கள், பழமொழிகள் ஆகியவற்றை மனதில் கொண்டு தனது நூலை பாடினார். இது வழிநூலாய் இருந்தாலும் வேதவியாசர் பாடினதை அப்படியே இவரால் பாட முடியல. ஏன்னா இங்க வில்லி பாரதம் வருவதற்கு முன்பாக சங்க இலக்கியங்கள் இருந்திருக்கு, பக்தி இலக்கியங்கள் இருந்திருக்கு, பாரத வெண்பா மாதிரி பிற பாரத நூல்களும் இருக்கு, மக்களிடையே ஒரு செவிவழி செய்தியாக வழங்கி வந்த மகாபாரத கதைகளும் இருக்கு, கிளைக்கதைகள் இருக்கு, நாட்டுப்புற பாடல்கள், மகாபாரதத்தோட நாட்டுப்புற பாடல்கள் இருக்கு, பழமொழிகள் இருக்கு. இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் அவர் ஒரு காப்பியம் படைக்கிறாரு. அதனால இதை வந்து வழிநூல்னு சொல்ல முடியாது, மூல நூல், முதல் நூல்னு சொல்ற அளவுக்கு சிறப்பான நூல் இந்த வில்லி பாரதம். குறவர் வில்லிபுத்தூரார் பாடிய பாரதத்திலே சுருக்கமாக கதையை தொகுத்து கூறும் 300-400 பாடல்கள் தவிர மற்றைய 4000 செயல்களை எடுத்துக்கொண்டு பிற்காலத்தில் நல்லாப்பிள்ளை என்பவர் புதிதாக தாம் 11,000 பாடல்களை பாடி இடையிற் கோத்தும் இறுதியிற் சேர்த்தும் பாரதம் 18 பருவங்களையும் பூர்த்தி செய்தார். இது நல்லாப்பிள்ளை பாரதம் என வழங்கப்படுகிறது. இந்த நல்லாப்பிள்ளை பாரதமே வில்லிபுத்தூரார் பாடிய அந்த பாரதத்தோட தொடர்ச்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வில்லிபுத்தூரார் வந்து பாரதத்துல வந்து சுருக்கமா கதையை சொல்றாரு. அப்படி சொல்றப்ப 300-400 பாடல்கள் தான் வந்து அந்த கதைக்குள்ள அடங்கியது. அது இல்லாம மீதம் இருக்கக்கூடிய அந்த தூது செய்திகள் தான் அதிகமா இருக்கு. அது எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லாப்பிள்ளை வந்து அவர் ஒரு 11,000 பாடல்களை பாடி நல்லாப்பிள்ளை பாரதம்னு பெயர் சூட்டுறாரு.
திருமுனைப்பாடி நாட்டில் வக்கப்பாகை என்னும் ராசத்தானியில் கல்வி, அறிவு, செல்வம், அதிகாரங்களில் குறைவின்றி ஆட்சி செலுத்தி வந்தவன் வரபதி ஆட்கொண்டான். வக்கபாகை வரபதி ஆட்கொண்டான்னு பேர். கல்வி, கேள்வி திறமைகளையும் அடக்கம், அன்பு, ஒழுக்கம் முதலிய நற்குணங்களையும் கொண்ட குறவர். குறவர் என்றால் தலைவர்னு அர்த்தம். வில்லிபுத்தூராரின் ஆற்றலை கேள்வியுற்ற அம்மன்னன் அவரை அழைத்து தனது அவை புலவராக்கினான். அப்போ வில்லிபுத்தூரார் ஆழ்வார் வக்கபாகை வரபதி ஆட்கொண்டானோட அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். தமது சமஸ்தானத்துக்கு உலகம் உள்ள வரைக்கும் அழியாத பெருமை உண்டாகும்படி வேத வியாசர் எழுதிய மகாபாரதத்தை தமிழில் எழுதும்படி வேண்ட அவ்வாறே குறிஞ்சி குறவர், குறிஞ்சி நிலத்தை சேர்ந்தவர்களால் அவருக்கு குறிஞ்சி குறவர்னு பேரு, வில்லிபுத்தூரார் பாடினார். அதுதான் வில்லி பாரதம் ஆயிற்று. குற வில்லிபுத்தூரார் திருமுனைப்பாடி நாட்டில் சனியூரில் வீரராகவாச்சாரியாருக்கு மகனாக அவதரித்தவர். வைணவ மதம் சார்ந்த அந்தணர் என்னும் செய்திகள் நூலின் சிறப்பு பாயிரத்தின் மூலம் அறிய முடிகிறது. தன்னை ஆதரித்த வரபதி ஆட்கொண்டானை இந்நூலின் இடையிடையே புகழ்ந்து பேசியுள்ளார். இவர் மகாபாரதம் தவிர வேறு நூல் எதுவும் பாடியிருப்பதாக தெரியவில்லை. வில்லிபுத்தூரார் பாடியது வந்து இது மட்டும்தான். பிற்காலத்தவர் இவரை குறவர் வில்லிபுத்தூர் ஆழ்வார் என்றே குறிப்பிட்டனர். ஏன் ஆழ்வார் அப்படிங்கிறாங்க அப்படின்னு பாக்குறப்போ, பாரத கதையை அவ்வளவு விரித்து சொன்ன அந்த பாங்கு வந்து ஆழ்வார்களோட பாணி மாதிரியே இருக்கிறதுனால இவர் வைணவ சமயத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால இவர் வந்து வில்லிபுத்தூர் ஆழ்வார் அப்படின்னே சொல்றாங்க. இவருடைய காலம் ஏறக்குறைய 16ஆம் நூற்றாண்டாகும். திருவண்ணாமலையில் வாழ்ந்த அருணகிரிநாதருடைய சமகாலத்தவர் வில்லிபுத்தூரார் என்றும் கூறப்படுகிறது. குறவர் வில்லிபுத்தூராருக்கும் இவர் தம்பியருக்கும் தாய்பாகத்தை பரம்பரை சொத்துரிமை பற்றி விவாதம் உண்டாக அவ்விஷயத்தை அவர்கள் அரசனிடம் கொண்டு சென்றனர். குறிஞ்சி அரசன் இவரது கல்வித்தரத்தை கேள்வியுற்று அறிந்தவனாதலால் இவ்வளவு கற்றறிந்தவருக்கும் உண்மை அறிவு உண்டாகவில்லையே என்று வருத்தமடைந்து அவ்வுண்மை அறிவை இவருக்கு உண்டாக்குவதற்கு ஏற்ற உபாயம் மகாபாரத நூலை பயிலும்படி செய்வதே என உறுதி செய்து மகாபாரதத்தை நீர் தமிழில் பாட வேண்டும், பாடின பின்புதான் உங்கள் வழக்கு தீர்க்கப்படும் என்று கட்டளையிட்டான். உடனே இவர் அவ்வாறே அப்பாரதத்தை பாடி அந்நூலின் நீதியின் கருத்தூன்றியவராய் பின்பு தாமே தன் பங்கை தம்பியருக்கே கொடுத்து விட்டார் என்றும் இவரை பற்றி ஒரு கதை வழங்குகிறது. எவ்வளவு அழகான விஷயம் பாருங்களேன். வில்லிபுத்தூராருக்கும் அவரது தம்பிக்கும் வந்து சொத்து தகராறு வருது. இந்த செய்தி வந்து எங்க தீர்ப்புக்கு போறாங்கன்னா அரசன் கிட்ட போகுது வழக்கு. அரசன் வந்து இந்த வக்கபாகை வரபதி ஆட்கொண்டான். அவன் வந்து சொல்றான், இவ்வளவு கல்வியில் அறிவுல சிறந்திருந்தும் ஒரு நிலையில்லாத இந்த நிலம் பூமிக்காக இப்படி ஆசைப்படலாம், மண்ணாசை கொண்டு இவர் இப்படி இருக்கலாமா அப்படின்னு சொல்லி வில்லிபுத்தூரார் மேல அவர் கொஞ்சம் வருத்தமும் ஏற்படுது. இருந்தாலும் அதை அவரே உணரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க போய் மகாபாரதத்தை முழுசா படிச்சுட்டு அதை தமிழ்ல எனக்கு நூலா மாத்தி கொடுங்க, அது நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து நான் தீர்ப்பு வழங்குவேன் அப்படிங்கிறேன். ஏன்னா மகாபாரதம் மண்ணாசை காரணமான போர், சகோதர யுத்தம், இங்க நடப்பும் நிகழ்வும் அதே நிகழ்வு. அதனால ரெண்டையும் அரசன் பொருத்தி இவர்கிட்ட அந்த பணியை கொடுக்கிறார். வில்லிபுத்தூரார் வாரும் மகாபாரதத்தை முழுமையாக ஆழ்ந்து படிக்கிறாரு. தமிழ்ல அதை வில்லி பாரதம்ங்கிற பேர்ல எழுதுறாரு. எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு தெளிவு கிடைக்குது.
நாம் எதையுமே கொண்டுட்டு வரல, எதையுமே கொண்டுட்டு போக போறதில்ல. நம்மை ஆட்டி வைக்கக்கூடிய இறைவன் தான் அத்தனைக்கும் காரணமாக இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த தெளிவு கிடைச்ச உடனே நூலும் முடியுது, அந்த சொத்து தகராறும் நிறைவடைகிறது. தனது பங்கை தானே சென்று தம்பிக்கு மனமுவந்து கொடுத்துட்டார் அப்படின்னு ஒரு கதையும் இருக்கு. வில்லி பாரதம் வியாசர் எழுதிய மகாபாரத நூலை தழுவியது. எனினும் பாரதத்தின் முற்பகுதியை மட்டுமே வில்லிபுத்தூரார் தமிழில் எழுதியுள்ளார், முழுசா எழுதல. மிகப்பெரிய நூலான மகாபாரதத்தை சுருக்கி 10 பருவங்களில் 4351 பாடல்களில் தந்துள்ளார். அவ்வளவுதான். இதுல முதன்மையை கொடுக்கறதே வந்து அந்த தூது சருக்கத்துக்கு தான் அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஏன்னா அதுதான் கதைப்போக்கே மாத்துது அப்படிங்கிறதுனால. வியாச பாரதத்தில் முக்கிய உறுப்புகளில் ஒன்றான பகவத்கீதை வில்லி பாரதத்தில் உள்ளாக்கப்படவில்லை. ரொம்ப முக்கியமான செய்தி இது. பாரதத்தின் உயிர் நாடி அப்படின்னு சொன்னாலே அது அந்த பகவத்கீதை தான். அர்ஜுனனுக்கு அந்த கிருஷ்ணன் அளிக்கக்கூடிய அந்த உபதேசம். ஆனா வில்லிபுத்தூரார் அதை அந்த பகுதியை பாடவே இல்லை. வில்லி பாரதம் பெருமளவு சமஸ்கிருத கலப்பு கொண்டதாக காணப்படுகின்றது. அதனால கூட மக்கள்கிட்ட, வெகுஜன மக்கள்கிட்ட ரொம்ப எளிதில் போய் சேராத ஒரு நூலாக வில்லி பாரதம் திகழ்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இத்துடன் வில்லி பாரதம் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.